மல்லி இலையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிடும் பொழுது அதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த மல்லி இலையில் விட்டமின் சி இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி வருது. இது எப்படி அப்படின்னா, ஒரு பருவகால நோய்கள் இல்லை உங்களுக்கு கொஞ்சம் எக்கு தப்பாக ஏதாவது சாப்பிட்டுட்டிங்கன்னாலும் அது செரிமானம் ஆகாமல் இருக்கிறது, இது போலெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. ஏன்னா விட்டமின் சி இருக்கிறதால வாரம் 2 முறை, ஒவ்வொரு முறையும் 2 2 கை சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது கெட்ட கொழுப்பு கரையுது. நீங்கள் குண்டாக இருந்தீங்கன்னா உடற்பயிற்சியோட வாரம் 2 முறை சேர்த்துக்கும் பொழுது உங்களோட உடம்பு எடையும் குறையுது. அடுத்தது ஜீரணத்தை எளிதாக்கிற பண்பு இருக்கிறதால நீங்கள் இப்போ இதை அடிக்கடி சேர்த்து வரும் பொழுது ஜீரண மண்டலம் செரிக்காதது போல் கொஞ்சமாக சாப்பிட்டா கூட செரிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரம் 2 முறை எடுத்துக்கோங்க. சர்க்கரை கட்டுப்படும். இதை சாப்பிட்றதால இன்சுலினை சுரக்க பண்ணுது இந்த மல்லி இலை. நார் சத்து அதிகமாக இருக்கிறதால மலமிளக்கியாகவும் செயல்படுது. இதோட தண்டுகளையும் சேர்த்துக்கணும், வெறும் இலைகள் மட்டும் நாம் சேர்த்துக்கக்கூடாது. 100 கிராம் மல்லி இலையில் 31 கலோரி தான் இருக்குது. அப்போ பாருங்கள், நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். கண் நோய்கள் விலகும் இந்த மல்லி இலை சாப்பிட்றதால. வெள்ளை இரத்த அணுக்களை திறம்பட செயல்பட வைக்கிறதுக்கும் இந்த மல்லி இலை ஏதுவாக இருக்குது. இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கு, அதாவது குடல் இயக்கம் நல்ல திறம்பட வேலை செய்யுது. வாரம் 2 நாள் 2 கைப்பிடி. வயிற்று புண்ணையும் ஆற்றக்கூடிய பண்பு இருக்குது. வாங்க, நீ எப்படி செய்கிறது ஒரு சிம்பிளான துவையல் பார்க்கலாம். சட்னி கெட்டியாக இந்த மெத்தடில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா நீ மதிய சாதத்துக்கும் எடுத்துகிட்டு போகலாம், காலையில் டிஃபனுக்குமே ரெண்டுக்கும் ஆப்டான ஒரு மெத்தடை இப்போ பார்க்கலாம். 2 கைப்பிடி மல்லி இலையை தண்டுகளோடு அலசி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ 1 டீஸ்பூன் எண்ணெயில் 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வெடித்து வரும், அதனால் அப்படி மூடி வைக்கிறது கேடயம் போல். ஒரு 15 சிறு வெங்காயம். இந்த இடத்துல அல்சர் நோயாளிகளாக இருந்தால் வரமிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கும் போது அதனுடைய அல்சர் செய்யக்கூடிய பண்புகள் விலகிரும். நல்லா ஒரு 80% தக்காளி இது வெங்காயம் வணங்குனா போதும். இப்போ நல்லா ஒரு கை தக்காளி பழமும் ஒரு சொலை புளி கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கும் போது வர வரன்னு இருந்தால் போதும். தக்காளி ரொம்ப கரைஞ்சி கொடுக்க தேவையில்லை. இப்படி இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இது 20% ஃப்ளேம்லேயே தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். மல்லித்தழை 2 கைப்பிடியை போட்டு உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் இதை கிளறோம். ஆற வச்சு அரைச்சிட்டு இப்போ நம்ம இட்லிக்கு சர்வ் பண்ணலாம். தாளிதத்துக்கு நான் கடுகு, உளுந்து, வரமிளகாய் 2 கிள்ளி போட்டு கருவேப்பிலை தாளித்து கொட்டியிருக்கேன். இப்படி கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா மதிய சாதத்துக்கும் நல்லாயிருக்கும்.